அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நாளை எட்டி இருக்கிறது. இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நாளினுடைய நிகழ்வுகளை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதுவே மூச்சு முட்டை செய்தி ஆகி போச்சுது. அதுக்கு பிறகு அதில் இடம்பெற முடியாத மிக முக்கியமான தகவல்களை இங்கே நாம் இடம்பெறச் செய்கிறோம். ஈரான் ஒரு பயங்கரமான வேலையை செய்கிறது. அது இஸ்ரேல் ஆடி போய் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஈரான் மீது தாக்குதலை நடத்திய அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் தாக்குதலை நடத்திய அந்த விமானிகளுடைய குடும்ப விமானிகளுடைய பேர், அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைகள் பற்றினது எல்லாம் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அவங்க யூஸ் பண்ணுற செல்ஃபோன் நம்பர் வரைக்கும் க கலெக்ட் பண்ணியிருக்கு. ஏன் இவ்வளவு பெரிய நீண்ட பட்டியலை ஈரான் த தயாரிக்கிறது என்பது இஸ்ரேலில் அந்த இராணுவத்தினுடைய குடும்பங்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ Eyal Zamir, chief of staff, இஸ்ரேலிய படைகளின் முக்கிய தலைவர் சொல்லக்கூடிய அந்த கேள்வி கேட்குறாருல, ஃபேமிலிஸ் டிமாண்ட் ஆன்சர்ஸ்னு, அதில் இது உண்டு. ஏன்னா இந்த ஃபேமிலிஸ் எங்களை பற்றின தகவல்லாம் ஏன் எடுக்கிறான், அவன் எதுக்கு எங்களை தாக்க வேண்டும் என்று நினைக்கிறான்? இஸ்ரேல் ஆஸ் ஏ கண்ட்ரி தாக்கிட்டு போக வேண்டியதானே. ஆனால் இவங்க பழி வாங்குதல் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், எல்லா குடிமக்களையும் கை வைக்க முடியாது. அந்த தாக்குதலை நடத்திய பைலட்டை நம்ம தாக்கினோம்னா இன்னொரு பைலட்டு ஃப்ளைட்டை எடுத்துகிட்டு ஈரானுக்கு மேலே வரமாட்டான்னு ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணும்னு இல்லை, ஆனால் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது இப்போ நத்தியானுக்கு இது வரை எப்படி இந்த தகவல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது, இவ்வளவு டீட்டெயிலாக அவங்க பிள்ளைகள் எங்கே படிக்குது, என்ன ஏது, எத்தனை குழந்தைங்கிற தகவல் வரைக்கும் எடுத்திருக்காங்களே, இது எதுக்கு? இது ஹிந்து ரஜப் குரூப்புக்கு பெரிய அளவில் உபயோகப்படும். இது ஒரு விசித்திரமான ஒரு வேவு பார்க்கும் வேலையாக தெரிகிறது. அடுத்தது இந்த லீக்டு டாக்குமெண்ட்டு, நான் சொன்ன ஏற்கனவே லீக்டு ஒரு டாக்குமெண்ட்டை வந்து வெளியில் விட்டாங்கன்னு. இது அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவங்களை ரொம்ப ஹவுண்ட் பண்ணுது. நேற்று எசித் இஸ்ரேல் சிவ் இன்னும் ஒரு பத்து ஒரு ரிட்டையர்டு செக்யூரிட்டி ஆஃபீஸர், பாதுகாப்பு அமைச்சர், இஸ்ரா இஸ்ரேலை சார்ந்தவர். அவர் பல பத்திரிகைகளுக்கும் எழுதிய ஒரு கட்டுரை, ஒரு கட்டுரை எழுதி பல பத்திரிகைகளுக்கும் கொடுத்துருக்காரு. அதில் அறுநூறு பேர் கொண்ட ஒரு குழு ட்ரம்ப்புக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த காசா ஓர நிறுத்துங்க, இஸ்ரேலை காப்பாற்றுங்க, ஹமாஸையோ பாலஸ்தீனத்தையோ பாலஸ்தீன மக்களையோ அல்ல காசாக்குள்ள நித்தமும் செத்து கொண்டு இருக்கக்கூடிய ஏறத்தாழ அறு அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு பேர் இறந்து விட்டார்கள், அவங்கள காப்பாற்றுங்கன்னு இல்லை, இஸ்ரேலை காப்பாற்றுங்கன்னு எழுதிட்டு இவங்களோட டார்கெட்டட் கில் கில்லிங், இவங்க துல்லிய தாக்குதலில் யஹ்யா சின்வாரை கொலை செய்துட்டு பெருமைப்படுகிறார்கள். ஆனால் யஹ்யா சின்வார் வந்து இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். எப்படின்னு சொன்னால், அவருடைய அவர் ஏற்படுத்திய அந்த அட்டாக் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதுக்கு யஹ்யா சின்வாரும் முகமது தைஃபும் தான் மிக முக்கியமான காரணம் என்று சொன்னார்கள். அவங்க ரெண்டு பேரும் ஏற்படுத்தின தாக்குதலில் இருந்து தப்பிப்பதற்கு அந்த எல்லா இன்டெலிஜென்ஸையும் பைத்தியக்காரனாக்கிட்டு தாக்குனாங்க பாருங்க. தப்பிப்பதற்கு இப்போ நெதன்யாகு வழி தேடிட்டு இருக்கான். இயால் ஜமீர் அதே பிடிச்சி நிற்கிறான். ஏன்னா நான் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தோற்றுக்கிட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரே நாளில் ஜெயிக்கணும்னு சொன்னேன்னா எப்படி நடக்கும்? ஒன்றும் ஒரு கேள்வியை வச்சு அவனை அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த ஒரு லீக்டு டாக்குமெண்ட்ல இருந்து என்ன தெரியும்னா, இஸ்ரேலோட ஆர்மியை பற்றி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன எழுதுறாங்கன்னா, இந்த Israel army will rely on superiority in quality and quantity. அதாவது இஸ்ரேலிய இராணுவம் வந்து பயிற்சி ரீதியாகவும் தாக்குதல் ரீதியாகவும் குவாலிட்டி, அதாவது அதனுடைய தரம் மிகவும் உயர்ந்தது. Superiority in quantity and quality, எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது, குவாலிட்டியும் அதிகமாக இருக்குது. And and quality of equipment, எக்யூப்மெண்ட்டும் Israel இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு இணையாக வராது. Better and more specialised training. இஸ்ரேலிய இராணுவம் எப்படிப்பட்டதுன்னா மோர் ஸ்பெஷலைஸ்டு ட்ரைனிங்கு, அடுத்தது டிசிப்ளினு, அடுத்தது clearly defined lines of command. நல்ல மனசில் வச்சுக்கிடுங்க, ட்ரைனிங் இருக்குது, நல்ல கட்டுப்பாடு இருக்குது, clearly defined lines of command, அருமையாக நெட்வொர்க் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கமாண்ட். அந்த கமாண்டு ஒரு சென்டரில் இருந்து தொடங்குச்சுன்னா எல்லா சென்டருக்கும் கோஆர்டினேட்டடாக போயிட்டு இருக்கும். காம்பேக்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி, அடிக்கடி அவங்க தங்களுடைய யுக்தியை மாற்றிக் கொள்வார்கள். And coordination in all sections of the battle field. Battle ஃபீல்டில் அதாவது போர்க்களத்தில் நடக்கக்கூடிய எல்லா பிரிவுகளுக்கு இடையேயும் நைன்டி நைன் பட்டாலியன்பா, நூற்றி நாற்பத்தி ரெண்டு பட்டாலியன்பா, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பட்டாலியன்பா, ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி எயிட் பட்டாலியன்பா, இது அவ்வளவு ஒழுங்காக அவர்களால் கோஆர்டினேட் பண்ண முடியும். Battle field and tactical surprise by employing new approach. அதாவது புது புது யுக்திகளை கண்டுபிடித்து எதிரிகளை ஆச்சரியத்தில் அழுத்த முடியும். இது இவ்வளவு இன்னைக்கு நடந்திருக்கா? இது இவ்வளவு இன்னைக்கு நடந்திருக்கா? இஸ்ரேல் வந்து நேற்று ஒப்பாரி வைக்குது, கான் ரேடியோவும் சேனல் பன்னெண்டும் depletion in man power and equipment, equipment இல்லை, மேன் பவரும் இல்லை, மனித ஆற்றலும் இல்லாத படை வீரர்களும் இல்லை. குவாலிட்டேட்டிவ் ட்ரைனிங் எடுத்த, ரொம்ப அழுத்தமான ட்ரைனிங் எடுத்த கூலான் பிரிகேட்ஸ் நேற்று நாசம் பண்ணிட்டாங்க. அது அதுதான் இப்போ நேற்று நீங்கள் செய்தி ஊடகங்களை பார்த்தால் விஷுவல்ஸ், யூடியூப் என்னன்னு சொல்லலை, விஷுவல்ஸ் விஷுவல் மீடியாவை பார்த்தா நேற்று அவங்க கூலானி பிரிகேட்ஸை அப்படி புகழ்ந்துக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த எலைட் ஃபோர்ஸு, குலானி பிரிகேட்ஸு, இப்படிப்பட்ட பிரிகேட்ஸ்லாம் இன்னைக்கு திணறிட்டு இருக்கான். டிசிப்ளினை பார்த்துக்கிட்டான், கேப்சர் ஆகிறான், அதாவது சரண்டர் ஆகி ஹமாஸு கூட போயிறான், இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்கிறான். டிசிப்ளினையும் நம்ம சொல்ல முடியாது. ட்ரைனிங் அவனாலே ஒப்பாரி வைக்கிறான். என்ன நேற்று இயால் சமீர் என்ன சொல்லியிருக்காரு? Families demand answers, soldiers demand clarity. Soldiers படை வீரர்கள் என்ன கேட்குறாங்க? ஐயா தெளிவான திட்டங்களை கொடுங்கன்னு கேட்குறான். இங்கே ரொம்ப டி டிஃபைன்டு வெல் டிஃபைன்டு கிளாரிட்டின்னு சொன்னால் அது அங்கே ஒன்றும் இல்லை. அடுத்தால இவ்வளவு இப்போ இதையும் நாசம் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலோட இது. அது இந்த இஸ்ரேல் சிங் என்ன சொல்றாருன்னா, யஹ்யா சின்வர் தன் உயிரை தந்தார், போர்க்களத்தில் நின்று தன் ஒரு வீர மகனின் மரணத்தை அடைந்து அவர் தன்னுடைய லட்சியமாகிய இண்டிபெண்டன்ட் பேலஸ்தீனை இன்னைக்கு முடியுங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு இஸ்ரேல் பயந்துட்டு மேய்க்கிற அந்த இடமெல்லாம் குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்போ அது இன்னைக்கு உலக அரங்கில் மிகவும் உயர்ந்து நிற்கிறது. மறக்கப்பட்ட விஷயம். இந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி எல்லா அரபு நாடுகளும் தாங்கள் இழந்த பகுதிகளை இஸ்ரேலுக்கு தாரை வார்த்து தந்து விட்டு, அதுக்கு பிறகு தங்களுடைய எண்ணெய் அது இது எல்லாமே தாரை வார்த்து தந்து விட்டு, அதுக்கு தண்ணியை தா, மிளக மிளகத்தா மிளகதா மிளகாய்த்தா மட்டன் மசாலா தான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்து சுமூக உறவுகளை ஏற்படுத்தி இருந்ததை அப்படியே அடித்து இன்னைக்கு அந்த நாடுகளும் முனாஃபிக்தனமாக இருந்தால் கூட அந்த நாடுகளும் தனி பாலஸ்தீனை கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. அவர் அக்டோபர் ஏழில் நம்மளை பைத்தியக்காரனாகி தாக்கினாரு. இன்னைக்கு நம்ம பைத்திய நம்ம படைகள் பைத்தியம் பிடிச்சி போய் நிற்கிறான். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் தான் மிகவும் அதிகம். யஹ்யா சின்வர் ஷஹீதான நிலையிலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது குரானை சொல்ல மாதிரி சொல்றார். இறைவனின் பாதையில் கொலை செய்யப்பட்டவர்களை அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி சொல்லாதீர்கள், அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் உணவளிக்க மாட்டோம், நீங்கள் அறிய மாட்டீங்க, அதனால் பொத்திக்கிட்டு இருங்கிறான் தான். அதை பற்றி ரொம்ப ஒன்றும் பிரஸ்தாபிச்சுட்டு இருக்காதுங்கன்னு. இப்போ இஸ்ரேல் சிங்குங்கிற முன்னாள் செக்யூரிட்டி அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார், அவருடைய லட்சியங்கள் அடையப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இதுக்கு நேர எதிராக இன்னொரு அறிக்கையை அந்த அறிக்கை சொல்லுகிறது. அது ஹமாஸோடைய பலத்தை பற்றி அவங்கள்ட்ட டெடிகேஷன்ஸ் ஒன்றை தவிர வேறு எதுவும் கிடையாது. இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ராத்திரியெல்லாம் பார்க்கக்கூடிய பெரும்பாலான தாக்குதலை ராத்திரி நடத்துவதற்காக ராத்திரியெல்லாம் பார்க்கக்கூடிய நைட் விஷன் கூகுள்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, நேக்கெட் ஐஸில் தான் பார்க்கணும். அவங்களும் சரி கண்ணாடிகளை வச்சிருந்தாலும் ராத்திரி அது எந்த புண்ணியத்தையும் படாது. அவர்களிடம் ஒரே ஒன்று தான் இருக்குது, தியாகம். டேவிட் செல்போன் வந்து எழுதுனா பாருங்க, லூசிங் பேட்டில் வித் இஸ்லாம். அதில் கடைசி chapter the power of faith. The power of faith, ஈமானின் பலம் மட்டும்தான் முஸ்லிம்களை இந்த உலகத்தில் ஜெயிக்க வைத்து கொண்டிருக்கிறது. சத்தியத்தோடு மோதாதீர்கள் என்று முடித்தான் அந்த புத்தகத்தை. அதுதான் அந்த கதை இங்கு காசாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள். இந்த தகவல் இது போன்ற ஆய்வுகளையும் தருகிறோம். வாய்ப்பு தவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.